உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் ஆங்காங்கே வரம்பு மீறிய பேச்சுக்களும் தொடர்ச்சியாக நம்ம இந்த தேர்தல் பரப்புரைகள்ல பார்க்க முடியுது. சில மாதங்களுக்கு முன்பு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனம் பற்றி பேசினப்ப மிகப்பெரிய எதிர்ப்பு குரல்கள் வெளிப்பட்டன. நீதிமன்றம் வரைக்கும் சென்று அதற்கு உண்டான தீர்வை பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதே போல ஆர் ஆஸ் அவர்கள், திருமாவளவன் அவர்கள் சனாதனம் பத்தி பேசுறப்ப நிறைய சிக்கல்களும் எதிர்ப்பு குரலும் வந்துச்சு. இப்ப சமீபத்துல பிரதமர் அவர்கள் பேசிய, ராஜஸ்தானில் பேசிய சில விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் ஒரு சிக்கலையும் எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக பல்வேறு ஊடகங்களிலும், காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் ஆகட்டும் சரி, சமூக ஊடகங்கள் எல்லாத்துலையும் அதை பத்தி பேசியிருக்காங்க. அவர் அப்படி என்னதான் பேசிட்டாருங்கிறத பத்தி ரொம்ப தெளிவாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதுக்குண்டான தனது மறுப்பு அறிக்கைகளையும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் பிரச்சாரத்தில் வரம்பு மீறிய பேச்சு, கண்டனத்துக்குள்ளாகும் தலைவர்கள், அதுதான் இன்றைய நிகழ்ச்சியோட தலைப்பா நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சி போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற விருந்தினர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பதிலே நிகழ்ச்சி. திரு முருகையன் அவர்கள் காங்கிரஸிலிருந்து, ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் வணக்கம்.
வணக்கம்.
இது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களால இரண்டு கருத்துரையாளர்களும் விருந்தினர்களையும் நம்ம ஒரு கண்ணியத்தோடையும் தனி மனிதனை தாக்குதல் எதுவும் செய்யாமல் கருத்தியல் ரீதியாக என்ன வகையான இந்த வாத எதிர்வாதங்களை நம்ம வச்சா ரொம்ப ஆக்கபூர்வமோ ஆரோக்கியமா நம்ம விவாதம் இருக்குங்கிற அந்த வேண்டுகோளோட நம்ம இந்த நிகழ்ச்சியை துவங்கலாம்னு நினைக்கிறேன். திரு முருகன் சார், ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசக்கூட பாரத பிரதமர் ஒரு மதத்தை சார்ந்த ம மக்களை புண்படுத்துகிற மாதிரி பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு இடத்துலையும் வந்து இந்த இந்த மதத்தை தான் அவர் பேசுகிறாங்கிற மாதிரியான விஷயங்களை முன்வைக்கல. அப்படி பேசாத போது அவர் மறுக்கிற பொழுது நீங்க இப்படிதான் பேசுனீங்கிற உங்களை பார்வையை திணிப்பது எந்த வகையில் சரியான பார்வை நினைக்கிறீங்க திருமுருகன்?
நீங்க சொன்ன விஷயத்தை மக்கள் முடிவெடுக்கட்டும்.
சரி,
மக்கள் அந்த புத்திசாலிகள், அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
ம்
நான் என்ன சொல்றேன், ஒரு தேர்தலில் இதுவரையில் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு தேர்தலில் வந்து நாங்கள் ஐந்தாண்டு காலம் இல்ல பத்தாண்டு காலம் நாங்கள் இதை செய்தோம், நாங்கள் வந்தால் மீண்டும் இதையெல்லாம் செய்வோம் இது என்று எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறது தான் வந்து வழக்கம். ஆனா இவர்கள் வந்து சொன்னதை எதையும் செய்யல. அதே மாதிரி இப்ப சொல்லியிருக்கிற தேர்தல் அறிக்கையில கூட அவங்க மக்களை ஈர்க்கக்கூடிய எந்த திட்டத்தையும் அவர்கள் சொல்லவும் இல்லை.
நீண்ட கால திட்டங்கள் என்று சொல்லுகிறார்களே தவிர, இப்ப வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்க என்னென்ன செய்ய போறோம், இப்ப விலைவாசி எக்கச்சக்கமா ஏறி இருக்கு, அதை நாங்க இறக்குறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம், பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் நாங்கள் குறைக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம், கேஸ் விலையை வந்து நாங்கள் குறைக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம்.
அதான் நீங்க சொல்லிருக்கீங்க சார், அவங்க அதை சொல்லணும். அது அவங்கவுங்களுக்கு சில கொள்கைகள் இருந்து நாட்டை எப்படி வளர்ச்சி பாதை கொண்டு போகணும் திட்டம் இருக்கு.
இல்ல அவங்க அதுதான் அதுதான் அது அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த திட்டங்களை எல்லாம் மக்கள் ஏற்கிறார்கள் இல்லை என்பது ஜூன் ஜூன் நாலாம் தேதி தெரியும் இல்லைங்களா?
ம்
ஆனா அதோட நின்னுக்கணும். நீங்க அந்த மாதிரி பிரச்சாரங்களை பண்ணுங்க எல்லாம் பண்ணுங்க. நீங்க வந்து ஊடுருவல்காரர்களெல்லாம் ஐந்து பிள்ளை பத்து பிள்ளை பெற்றவர்கள் எல்லாம் ஊடுருவல்காரர்கள் எல்லாம் அந்நியர்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து வாழ்வு கொடுக்கிற தேர்தல் அறிக்கை தான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. அவரு அவங்களுக்கெல்லாம் அவங்க எஸ்சி எஸ்டி பிசி மக்களுடைய அந்த பெண்களுடைய கணக்கை எல்லாம் எடுப்பார்கள், பிடுங்கிக் கொள்வார்கள், தாலியை கூட அறுத்து மற்ற மக்களுக்கு அவர்கள் வந்து குறிப்பிடுவது மக்களுக்கு சொல்லலாம், இஸ்லாமியர் என்று அவர் சொல்லவில்லை என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் மக்கள் நன்றாக புரிந்து கொள்வார்கள். எதையும் பிடுங்கி கொடுத்துருவாங்க, தாலியை கூட அறுத்து கொடுத்துருவாங்க, தங்கத்தை எல்லாம் கணக்கெடுத்து பிடுங்கிக்குவாங்க, ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடை பிடுங்கிக்குவாங்க. இதெல்லாம் எங்க சார், யார் சார் இது வரைக்கும் பண்ணிடுவாங்க? இது சார், இது ஜனநாயக சோசியலிசம் சார்.
இல்ல சார், உங்க ம்
இது ஜனநாயக சோசியலிசம் என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? சாதாரண ஏழை மக்களை கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறிய மக்களுக்கு சமமாக வளர்த்து கொண்டு வருவதுதான் ஜனநாயக சோசியலிசம்.
ம்
இதுல அங்கிருந்து புடுங்கி இங்கே கொடுத்து அவன் வளர்க்கறது தான் இந்த நாட்டுல சாத்தியமே இல்லை.
இல்ல இல்ல செல்வத்தை பகிர்ந்தளிப்போம்னு உங்க தேர்தல் இல்ல இல்ல செல்வத்தை பகிர்ந்தளிப்போம்னு உங்க தேர்தல் அறிக்கை சொல்றதை நீங்க எங்கேயாவது மக்கள்கிட்ட எடுத்து சென்று இருக்கீங்களா? அது அதை பத்தி விளக்கம் பேசி பேசிருக்கீங்களா நீங்க?
செல்வத்தை பகிர்ந்தளிப்பது என்பது இல்ல, அரசுக்கு வரக்கூடிய வருவாயிலிருந்து ரொம்பவும் பின்தங்கிய மக்கள், வாழ்க்கையில அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதை அரசால என்ன முடியுமோ, இப்ப நாங்க ஒரு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம், மாசம் ஒரு எட்டாயிரம் ரூபாய் மிக மிக எளிமையான ஏழ்மையான பெண்களுக்கு நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம்.
ம் ம் ம்
அது சாத்தியமா இல்லையா என்பதை நாங்கள் செய்து காட்டுவோம். ஏற்கனவே பலதை நாங்கள் பத்தாண்டு கால ஆட்சியில் வந்து பலதை செஞ்சிருக்கிறோம். இருபதா இருபது லட்சம் கோடி பதினெட்டு லட்சம் கோடியை வந்து பத்து இருபது பணக்காரர்களுக்கு தள்ளுபடி செய்த பிறகும் இந்த நாட்டினுடைய அரசாங்கம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப வந்து நாங்க இதுக்கு வந்து ஒரு பத்து லட்சம் கோடியை நாங்க செலவு பண்றோம்னு சொல்றதுல என்ன சாத்தியம் இல்ல? அதை நாங்க செய்து காட்டுவோம், மக்கள் நம்புவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனா அதற்காக வேண்டி அஞ்சு புள்ள பெத்தவங்க ஏன் நம்ம நாட்டில் இருக்கிறவங்க அஞ்சு புள்ள பக்கலையா? தினம் பாருங்க, சென்ட்ரல்ல ஒரு ஐயாயிரம் பேர் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கிறான்.
சார் எல்லாரையும் இல்ல நீங்க ஏன்னா இது இது உங்களோட பார்வை பர்செப்ஷன் தான் அடிக்கடி சொல்ல எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை தான் அது.
அதுல ஒருத்தன் கூட முஸ்லீம் இருக்கான்.
அப்ப நீங்க நீங்க முஸ்லீம் அல்லாத இந்துக்கள் கூட ஐந்து பிள்ளைகள் ஆறு பிள்ளைகள் எட்டு மொத்தம் பெற்றிருக்கிறான் இல்ல இல்ல
அப்புறம் எதுக்கு நீங்க அதை குறிப்பிடுறீங்க? அது சார், நீங்க ஊடுருவல்காரர்கள் தான் ஐந்து பிள்ளைகளை பெருக்க. யார் ஊடுருவல்காரர்கள்? எல்லாரும் தான் வரான், முஸ்லீமும் வராங்க.
சார், அவர் எல்லாரும் தான் சார் சொல்றாரு.
ஆமா
இப்ப எல்லாரும் இப்ப ஏன்னா வெங்கடேஷ் ரொம்ப தெளிவா பதில் சொல்லுவாங்க, அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் நானு.
சார், ஊடுருவலை ஊடுருவலை தடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் நீங்க ஊடுருவல்காரர்கள் சொல்லி அவங்க மேல பழி போடுறது என்ன சார் இருக்கு? நீங்க வேணா தடுத்து பாருங்க.
சார் இது வரைக்கும் ஊடுருவிலே சேர்த்தா சொல்றாரு. இன்னைக்கு நேற்று ஊடுருவ சொன்னாங்க, கடந்த ஐம்பது ஆண்டுகளை ஊடுருவிக்கின்ற மக்களை தான் அவர் அது சொல்றாரு.
ஆமா,
அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கணும். அவங்கள மறுபடியும் மறுபடியும் ஃபீட் பண்றதுனால வந்து நாட்டோட ஒட்டு கூரைன்னு சொல்றாரு.
நீங்க வேணா சொல்லுங்க, ஊடுருவல்காரர்களை நாங்கள் இனிமேல் வந்து சுத்தமா வரவிடாம பண்ணுவோம், வந்திருக்கிறவர்களையும் விரட்டி விடுவோம் சொல்லுங்க, அதையாவது சொல்லுங்க.
ம் ம்
அதை விட்டுட்டு ஊடுருவல்காரர்கள் நிறைய பிள்ளை பெக்கிறதுக்கும் அதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
ம்
அது அவன் நீங்க வேணா நீங்க குடும்ப கட்டுப்பாடு போட்டீங்க, அது இந்த தென் மாநிலங்கள்லாம் ஏற்றுக்கொண்டது. ஓரளவு தமிழ்நாடெல்லாம் ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருக்கு இன்னைக்கும். அதனாலதான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில எக்கனாமில முன்னேறி இருக்கு தமிழ்நாடு, கேரளா போன்ற இடங்கள். வட இந்திய மக்களுக்கு இன்னும் அந்த குடும்ப கட்டுப்பாடு என்பதில் இருக்கிற நம்பிக்கை இன்னும் முழுமையாக வரவில்லை.
ம் ம்
அதனால்தான் மக்கள் தொகை இன்னைக்கு பெருகி இருப்பதற்கு காரணமே அதுதான். மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் இட ஒது இடங்களை கொடுக்க போறோம், பார்லிமெண்ட் சீட்டை ஒதுக்க போறோம்னு சொன்னா அதுல இழக்க போறது நாம. நாம வந்து மத்திய அரசாங்கம் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செயல்படுத்தியதற்காக எனக்கு தண்டனை கொடுக்க போறீர்கள். அவர்கள் அதை கேட்காமல் அவர் செய்ய செய்த செயலுக்கு வந்து அவர்களுக்கு வந்து பட்டயம் கொடுக்க போறீங்க, லாபம் கொடுக்க போறீங்க. இதானே உங்களுக்கு திட்டமா இருக்கு.
ம் ம்
அப்புறம் நீங்க இதுல என்னத்துக்கு அதை போய் ஏன் குறிப்பிடுறீங்க? அஞ்சாறு பிள்ளைகள் பக்கிறோம், ஊடுருவல்காரன் தான் பெத்துக்கிறான் அப்படிங்கிறதுலாம் அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
சரி,
அதெல்லாம் நல்லது இல்ல. நீங்க வந்து இது மாதிரி ரொம்பவும் கொச்சைப்படுத்தி ஒரு பிரதமராக இருப்பவர் எந்த அளவுக்கு நாகரிகமா பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு பேச வேண்டும். அவர்கள் ராமர் கோயிலை கட்டி திறந்து விட்டால் மிகப்பெரிய வெற்றி அடைந்து விடும் என்று ரொம்ப நம்பி இருந்தாங்க. அது ஒரு ஒரு வாரம் ஓடுனுச்சு. அந்த படம் இப்போ சரியா ரிலீஸ் ஆகி ஓடல.
ம் ம்
அதனால அடுத்த கட்டத்துக்கு என்ன வந்தாங்க, மாத்தி மாத்தி எதையாவது ஒண்ணா பேசுறாங்க. மக்களை விரோதமான வார்த்தைகளை எல்லாம் போட்டு பேசுவது, மத ரீதியாக பிளப்பது. எண்பது சதவீதம் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் இந்துக்கள் வாழக்கூடிய இந்தியாவில் ஒரு இருபது சதவீதம் சிறுபான்மை மக்களை நாம் ஒதுக்கி வைத்து விட்டு எண்பது சதவீத மக்களை நாம் கவர்ந்து விட்டால் நாம் இதுவரை எப்படி வெற்றி பெற்றோமோ அதே போன்று வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காணுகிறார் பிரதமர் மோடி அவர்கள்.
சரி
ஆனால் வந்து ஆனால் எப்படி எழுபத்தி ஏழுல வந்து ஒரு மௌன புரட்சியை, ஒரு எமர்ஜென்சி எதிர்த்து மௌன புரட்சி இந்திய மக்கள் செய்து காட்டினார்களோ, இன்றைக்கு அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி, நீங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் ரெண்டு மாநில முதலமைச்சர் சிறையில், எங்களுடைய கணக்கு, எங்களுடைய வங்கி கணக்கு முடக்கம், எதிர்கட்சிகளை எல்லாம் முடக்கிவிட்டு தான் மட்டும் ஓடி வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காணுகிறார். இந்திய மக்கள், தென்னிந்திய மக்கள் வந்து விழிப்போட இருப்பதாக காட்டிக் கொள்வார்கள், வட இந்திய மக்கள் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். மௌன புரட்சி செய்து நிச்சயமாக தோற்கடிப்பார்கள்.
சரி
அப்படிப்பட்ட உளவு செய்திகள் மோடி அவர்களுக்கு வந்திருப்பதன் காரணமாக அவருடைய பேச்சிலே ஒரு ஆவேசம் தெரிகிறது, வேகம் தெரிகிறது, கோபம் தெரிகிறது.
சரி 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 சரி
அதனுடைய வெளிப்பாடுதான் ராஜஸ்தானில் அவர் பேசிய பேச்சு என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருத்தத்துக்குரியது.
ஓகே ஓகே சரி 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 உங்களுடைய இதுவே முதல் கட்ட கருத்து எடுத்து திரு வெங்கடேஷ் சார், முருகன் சார் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. நிறைய நான் எலாபரேட் பண்ண விரும்பல, ரொம்ப தெளிவா பேசிட்டாரு. ஆனா இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இந்த நேரத்தில் தேவையா இல்லையா? பாரத பிரதமருக்கு வளர்ச்சி திட்டங்களை பத்தி பேசுறதுக்கு உண்டான விஷயங்கள் இல்லையா? ஒரு தோல்வி பயம் வந்துருச்சு, அதனால்தான் அப்படி பேசுறாருங்கிற திரு முருகையன் அவர்களுடைய பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது வந்து பாரதிய ஜனதா கட்சி இது நாள் வரையும் என்னென்ன சாதனைகள் செய்தோன்றது பத்தாண்டுகளாக மக்களிடம் சென்று போய் கேட்டால் தெரியும். பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்துல பதினோராவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கோம். மூணாவது இடத்துக்கு வரத்துக்கான தொலைநோக்கு திட்டங்களாகட்டும், கரீப் கல்யாண் யோஜனா திட்டம், ஆவாஸ் யோஜனா திட்டங்களை சொன்னால் அந்த நேரம் பத்தாது. அவ்வளோ சாதனைகள் செய்திருக்கிறோம். திருப்பி என்னென்ன செய்வோம்னு தேர்தல் மேனிஃபெஸ்டோல கொடுத்துட்டோம். இப்போ எதற்கு மோடிஜி அவர்கள் இதை ஹைலைட் பண்றாங்க அப்படின்னா, ஹைதராபாத்ல தேர்தலுடைய மேனிஃபெஸ்டோ வந்து காங்கிரஸுடைய தலைவராக்கக்கூடிய மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர் வெளியிடுறாரு.
ம்
வெளியிடுறப்ப அவர் வெளியிட்ட ஒரு சர்ச்சையான பேச்சை அவர் தான் தொடங்கி வைக்கிறார். இவங்க வந்து இவங்க அண்ணன் என்ன சொல்றாருன்னா, எதுவுமே இல்லை அதனால மோடிஜி அவர்கள் கையில் எடுத்தார். நாங்களாம் கையில் எடுக்கல. நான் என்ன செய்ய வேண்டும் எதிராளி தான் முடிவு பண்றோம். நான் என்ன ஆயுதத்தை தூக்க வேண்டும் எதிராளி தான் முடிவு பண்றோம். நாங்க முடிவு பண்ணல. அவர் சர்ச்சையான அவர் தேர்தல் மேனிஃபெஸ்டோல அந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு. தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாதி வாரியா கணக்கெடுப்பு நடத்தப்படும். அதற்கப்புறம் வந்து கணக்கெடுப்பு நடத்த பிறகு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த தங்கங்கள் சொத்துக்கள் அது வந்து பொதுவா சொல்றாரு அவர். இதெல்லாம் கணக்கெட்டு பண்ணப்பட்டு யார்கிட்ட அதிகமா இருக்கிறதோ அவங்கள்ட்ட வந்து வாங்கி கம்மியா இருக்கவங்கள்ட்ட பரிந்தளிக்கப்படும் அந்த மாதிரி சொல்லி ஒரு பேச்சு வருது. நீங்க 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 போய் செக் பண்ணிக்கலாம், அவர் பேசுனதை செக் பண்ணிக்கலாம். அப்ப வந்து பகிர்ந்தளித்து வரும்னா அப்ப நாட்டில் உள்ள இது வந்து எதற்கு மேற்கோள் காட்டுறாங்கன்னா, நாட்டில் உள்ள வளங்களும் தங்கங்களும் நிலங்களும் யார் யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட வந்து வாங்கி பரிந்தளிக்கப்படும் அவர் சொல்றாரு. இதை வந்து மேற்கோள் காட்டுறார் மன்மோகன் சிங் அவர்களோட ஒரு காலத்து மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறுல பேசினது அவர் மேற்கோள் காட்டுறார்.
ஓகே, முஸ்லிம்களுக்கு ஒரு முதல்ல முதல் பிரையாரிட்டி கொடுத்து செய்யணுங்கிறது.
ஆஹ் அவர் மன்மோகன் சிங் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து இங்க இந்த நாட்டுல வந்து உரிமை இருக்கு, எல்லாருக்கும் சமமானவர்கள் தான் உரிமை இருக்கு. குறிப்பா சொல்ல போனா முஸ்லீம் சகோதரர்களுக்கு இந்த நாட்டுல வந்து சொத்தை அனுபவிப்பதற்கான முதல் முன்னுரிமை இருக்குன்னு அவர் சொன்ன உடனே அதை வந்து மோடிஜி அவர்கள் கம்பேர் பண்றாரு. இதுல என்ன கம்பேர் பண்றதுக்கு?
சரி,
கண்ணு கம்பேர் பண்ண முடியாது. நீங்க யார் சொல்றதுக்கு? ஏன் கம்பேர் பண்ணக்கூடாதா?
சோ அப்ப அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ராகுல் காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட் இணைத்து பாக்குறாரு.
ராகுல் காந்தி சொல்றாரு, ராகுல் காந்தி சொல்றது அவர் கம்பேர் பண்றாரு.
அதை
என்ன கம்பேர் பண்றாரு? ராகுல் காந்தி இந்த மாதிரி சொல்றாரு, நாட்டில் இருக்கக்கூடிய தங்கங்களும் நிலங்களும் கணக்கெடுக்கப்படும், யார் யார்கிட்ட வந்து அதிகமா இருக்கோ அதை வாங்கி அது வந்து பொதுவா இருந்தாலும் சரி தனிநபரா இருந்தாலும் சரி வாங்கி பகிர்ந்தளிக்கப்படும் சொல்றப்ப இந்த மாதிரி தங்கங்கள்லாம் நீங்க வாங்கி இந்த மாதிரி நிலங்களெல்லாம் வாங்கி எங்களுடைய இப்ப தாய்மார்களுடைய சேர்த்து வச்ச கனவு, தாலி முதற்கொண்டு நீங்க சேர்த்து வச்ச கனவை வாங்கி இந்த மாதிரி பகிர்ந்தளிக்கிறதுக்கான தேர்தல் மேனிபெஸ்டோ இருக்கிறது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காரு தவிர
என்ன இல்ல, அவரு பொதுக்கூட்டத்துல பேசுறது ஒன்னா இருந்துக்கலாம். தேர்தல் அறிக்கையில எங்க இருக்குதான் தான் காங்கிரஸ்காரன் கூட்டிருக்காரு, அறிக்கையும்
இருக்கா இருக்கா
தேர்தல் அறிக்கையில நீங்க காணொலியே இருக்கு.
கொண்டு வர சொல்றாரு. அப்ப
நீங்க போய் ஹைதராபாத்ல ராகுல் காந்தி பேசின காணொலியை நீங்க யூடியூப்ல போட்டு செக் பண்ணிக்கங்க.
சார், நீங்க நீங்க மேடையில பேசுறது பேசிட்டு பேசுறாங்க சார், அது எல்லாத்தையும் ஒரு சீரியஸான கருத்து தான்.
ஆஹா, நீங்க அப்ப மேடையை நீங்க என்ன வேணா பேசிக்க, அதுக்கு பதில் கொடுக்க கூடாதா?
இல்ல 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 அதுதான் நடக்குது. அதுக்குண்டான பதிலா நம்ம எடுத்துக்கல.
இப்ப ஒரு அப்படி இல்ல, மேடையில ராகுல் காந்தி ஒண்ணு பேசினார்னா அதற்கான பதிலை பாரத பிரதமர் கொடுக்கணுமா இல்லையா?
தேர்தல் அறிக்கையின் குறிப்பிடுறதுனால தான் பிரச்சனை வருது. பதில் கொடுக்கணும், நிச்சயமா கொடுக்கணும்.
சொல்றாரு, மேடையில் அப்படி எல்லாம் பேசலாம்.
பாரத பிரதமர் கொடுக்கணுமா இல்லையா? ஹைதராபாத்ல பேசுனதை நீங்க செக் பண்ணிக்கோங்க, நான் காணொலியே காட்டுறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது பேசினதுக்கான பதிலை கொடுக்குறாரு. இப்ப வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? வந்து தாலி பத்தி பேசுறாரு, அதை பத்தி பேசுறாரு.
இல்ல, அவர் என்ன சொல்ற, குறிப்பிட்ட ஒரு மதத்தை பத்தி பேசுறாங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டு.
அவர் சொன்னது எங்கேயுமே வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் பாருங்க, மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் அவர்கள் தான் இஸ்லாமிய சகோதரர்களும் குறிப்பிட்டு சொன்னார்.
ஏன்னா இந்தியாங்கிறது எல்லா வகையான எல்லா மனிதர்களையும் எல்லா மத ம்
மோடிஜி அவர்கள் சொன்னது ஊடக யார் யார் நாட்டுல ஊடுருவி ஊடு
குறுக்கிடலாமா?
முடிச்சுட்டு முடிச்சுட்டு வந்து பேசுறோம்.
ஊடுருவி இருக்காங்களோ அது மட்டும் அல்லாமல் யார் யார் ஊடுருவி இருக்காங்களோ அவர்கள் மட்டும் அல்லாமல் அதிகமாக பிள்ளை பெற்றவர்கள் இவங்களுக்கு பகிர்ந்தளிப்பாங்க உங்க சொத்தை வாங்கினார். இதற்கும் நான் ஒரு பதில் சொல்றேன். இதே லாலு பிரசாத் யாதவ் இந்தி கூட்டணியில் இருக்கா இல்லையா? ராஷ்டிரிய ஜனதா லாலு பிரசாத் இருக்காரா இல்லையா?
அவரிடம் நீங்க வந்து அதிகமாக பிள்ளை பெற்று ஒரு கூற்றுக்கு வரப்ப மோடிஜி அவர்கள் எங்கு பார்த்தாலும் வாரிசு பற்றி பேசுகிறார், குடும்ப அரசை பற்றி பேசுகிறார். எங்கிட்ட பலம் இருக்குது, நான் பிள்ளை பெற்றுக் கொண்டிருக்கிறேன், நான் என் வாரிசை கொடுக்கிறேன், உங்கள்கிட்ட பலம் இருந்தா பிள்ளை கொடுக்கணும்னு சொன்னாரு. மறுக்க முடியுமா நீங்க? இது இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லையா? ஒருத்தர் துறவி மாதிரி நாட்டை ஆண்டுட்டு இருக்காருங்க. ஒருத்தர் அவர்கள் திருமணம் ஆனாமல் இளம் வயசுலேயே திருமணம் பண்ணாலும் இன்னைக்கு நாட்டை ஆடுறது ஒரு துறவி மாதிரி ஆண்டுட்டு இருக்காருங்க. அவரே ஒரு கொச்சையான வார்த்தைகளை வந்து லாலு பிரசாத் யாதவ் சொன்னாரு, பதில் சொல்ல சொல்லுங்க முருகன் சார. ஹேமா மாலினிய ஒரு காங்கிரஸோட லீடர் கேவலமா மதுரால பேசினாங்க, தேர்தல் கமிஷன் அவருக்கு வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க, அதற்கான பதில சொல்லுங்க. இதையெல்லாம் வந்து தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோட நீங்க பேசுறப்ப பாரத பிரதமர் நீங்க என்ன பேசியிருக்காரோ அது மேற்கோள் காட்டுறாரு. அவர் புதுசால எங்கேயும் விஷயத்தை தேடி போல, அவர் ஒண்ணு கிரியேட் பண்ணல. சாதனைகளை அவங்க சொல்லலன்றார், அது நான் மறுக்கிறேன். அவங்க நாங்க இன்னைக்கு எல்லா இடத்துலயும் சாதனையை சொல்லி தான் ஓட்டு கேட்கிறோம். இன்னைக்கு வந்து த்ரீ செவன்டி ஆர்டிகல் ஆகட்டும், முத்தலாக் திட்டம் ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், ராமர் கோயில் திட்டம் ஆகட்டும், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம், சந்திராயன் ஆகட்டும் சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளவு சாதனை எங்கள்கிட்ட இருக்கு. அதுக்கு நேரம் பத்தாது, கம்மி நேரம். அந்த சாதனைகளை சொல்கிறோம், எதிர்காலத்தில் என்ன செய்வோம்னு சொல்றோம். நீங்க வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ராகுல் காந்தி சொன்னதுக்கெல்லாம் நாங்கள் கேட்டுக்கணும்.
இல்ல இல்ல இது என்னன்னா சார், இது இந்த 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 பே பிரதமருடைய இந்த பேச்சு பிரிவினைவாதத்தை தூண்டுவதாகவும் மக்களை பிளவுபடுத்துவதன் மூலமாக வட இந்தியாவில் அதிக வாக்குகளை பெறலாம். இதுதான் லாஸ்ட் டைம் இதுதான் பண்ணாரு.
ஒரு விஷயம்
இப்ப இப்ப இப்பயும் மறுபடியும் இதை ஆரம்பிச்சிருக்காரு பிரதமருங்கிறது தான் காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகளோட குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுங்க, பிரிவிதுவான்னு அவர்களை ஊடுருவியாளர்னு சொல்லிட்டாரு.
ம்
யார் யார் ஊட இந்தியாவை வந்து பாஸ்போர்ட் விசா இல்லாம ஊடுருவிக்கிறாங்களோ அந்த ஊடுருவியாளர்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டார்.
ம் ம்
ஒண்ணு. ரெண்டாவது, அதிகமா பிள்ளை பெற்றோர்கள் வந்து இஸ்லாம் சகோதரர் மட்டும் தான் பிள்ளை பெறாங்களா?
ம்
பார்சி இனம் இருக்காங்க, கிறிஸ்தவ இனத்தை சேர்ந்தா இருக்காங்க, பௌத்த இனத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, பஞ்சாபிஸ் இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க. குறிப்பிட்டு சொன்னதா? அப்ப குறிப்பிட்டு சொல்லாதவங்களை நீங்களே இன்பில்ட்டா அவங்கள நீங்க குற்றம் சாட்டுறீங்க. நீங்கள் தான் போய் முஸ்லாமிய இஸ்லாமிய சகோதரர்களை கொச்சைப்படுத்துறீங்க. நான் கொச்சைப்படுத்தல, அவர் ஜெனரலா தான் சொல்றாரு, நீங்க தான் கொச்சைப்படுத்துறீங்க.
என்ன முருகன் சார், என்ன இது? இது ஏன்னா இது என்னன்னா மக்கள் வந்து ரெண்டுத்தையும் நீங்க அவர் அவர் சொல்ற பார்வையை சரியா இருக்க மாதிரி இருக்கு, நீங்க சொல்ற பார்வை சரியா இருக்க மாதிரி மக்கள் குழம்பி போயிடுறாங்க இல்லையா? அப்ப தெளிவா ஒரு முஸ்லீம் சொல்லியிருந்தா நீங்க அவர் அட்டாக் பண்றது நியாயம் இருக்கு.
இல்ல சார், சார்
அவர் சொல்ற மாதிரி மன்மோகன் சிங் முஸ்லீம் தெளிவா குறிப்பிட்டிருக்காருங்கிற பட்சத்துல
ம்
சார் அது அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
ஒரு குறிப்பிடாத வார்த்தையை வந்து இதெல்லாம் நடந்திருக்கு வச்சு இன்டர்பிரேட் பண்றது என்ன சரி சார் இது?
அது சார் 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 மன்மோகன் சிங் ஒரு பண்பாடு மிக்க ஒரு நல்ல தலைவர்.
ம்
இந்திய நாட்டினுடைய இன்றைய வளர்ச்சிக்கு அடிகோலியவர், வித்திட்டவர் அவர்தான்.
ம்
இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நரசிம்மர் ஆட்சியில் நிதி மந்திரியா வந்ததிலிருந்து இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு மேல தூக்கி இருக்குன்னு சொன்னா, நான் கட்டிய வீட்டில் பெயிண்ட் அடிச்சு கொண்டு பெருமை பேசுகிற கூட்டம் தான் ஆர் எஸ் எஸ் கூட்டம், பிஜேபி என்பது என்ன அதான் தெரியும். அதாவது நீங்க மன்மோகன் சிங் எந்த சூழலை சொன்னார், என்ன சொன்னார் தெரியுமா?
ம்
நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து நீங்க குஜராத் கலவரத்தில் ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கொல்லப்பட்ட பொழுது இன்னைக்கும் குஜராத்தில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் நொந்து போய் பயந்து போய் நடுங்கி கொண்டு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு இந்திய நாட்டு சுதந்திரத்துக்கு பாடுபட்டதிலே வந்து இஸ்லாமிய மக்களும் பங்கெடுத்திருக்கிறார்கள், அவளும் சிறையில் வாழ்ந்திருக்கிறார்கள், அவரும் இந்த நாட்டில் வாழ்வதற்கு அனைத்து தகுதிகளையும் படைத்தவர், அனைத்து உரிமைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படும், அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள், நீங்க தைரியமாக நிம்மதியாக வாழுங்கள் என்பதற்காக சொன்ன வார்த்தையை இவர்கள் முன்னையும் பின்னையும் கட் பண்ணிட்டு நீங்க வந்து அதுல ஒரு இஸ்லாமியர்னு சொன்னாருன்னு சொல்லி ஒரு வார்த்தையை கொண்டா நடுவுல போட்டு சார் ஒரு சிறுபான்மை மக்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதும் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பதும் அவருடைய இந்த நாட்டினுடைய கடமை.
பதினஞ்சு லட்சம் மோடிஜி அவர்கள் இன்னைக்கு வரையும் நீங்க பேசலையாங்க?
பெரும்பான்மை மக்கள் வந்து பயப்பட மாட்டாங்க. நம்ம இருக்கோம் ஐயா, எல்லாரும் நம்ம கும்பல் கூடுனா அவனை அழிச்சிடலாம் யான்னு நினைப்பான். நடுவில் சொல்லலையா, ஒரு இஸ்லாமியன் கடை வைத்திருந்தால் அங்கே வந்து போய் சாப்பிடாதீர்கள், அங்கே போய் பழம் வாங்காதீர்கள், நீங்க இந்து கடையா பார்த்து வாங்க, இப்படி எல்லாம் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிற அந்த இதெல்லாம் வந்து ஏங்க நீங்க வந்து ஒரு ஒரு ஆட்டுக்கறி வச்சிருந்தான், ஒரு மாட்டுக்கறி வச்சிருந்தாலும் அவனை புடிச்சு போட்டு உதைச்சு கொல்றது, இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கு இல்லையா?
இல்ல, இது இது நான் மறுக்கிறேன், இதை மறுக்கிறேன் சார் நான்.
தொடர்ந்து நடந்து கொண்டு நாட்டு மக்களுக்கு தெரியும். நாம என்னதான் மூடி மூடி மறைத்து பேசினாலும் பிஜேபியினுடைய கொள்கை என்ன, நோக்கம் என்ன, திட்டம் என்ன என்பது தெரியும். நீங்க கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக மாறுபட்ட கருத்துக்களை சொல்வது தப்பல்ல. உன் கொள்கையை நீங்க மக்களிடம் சொல்லுங்கள், அதை ஆதரித்து ஓட்டு போட்டால் ஆளுங்கட்சி ஆவாருங்கள். எங்கள் கொள்கையை நாங்கள் சொல்லுகிறோம். நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு, நீங்க தமிழ்நாட்டில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக நீங்க அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை நாம் கொடுத்திருக்கிறோம். இந்த நாட்டு மக்கள் மிக சாதாரண ஏழை எளிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இங்கே முன்னேறி இருக்கிறோம் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் கூட. ஆனா வட இந்தியாவில் அது நடக்கவில்லை. எனவே ஜாதிவாரி கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் அவர்களுக்கு சில சலுகைகளை கொடுக்க வேண்டும், அவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு தான் அதை சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து விட்டால் அதுல வந்து பெரும் பகுதி வந்து பேக்வார்டு கம்யூனிட்டியும் எஸ்சி எஸ்சி தான் இருக்கு. அவர்களை இவர்கள் ராகுல் காந்தியும் காங்கிரசும் அவர்கள் இழுத்து விட்டால், அவர்கள் பக்கம் கொண்டு போய்விட்டால் இந்து மதம் என்று சொல்லக்கூடிய ஒன்றில் எஞ்சியவர்கள் ஒரு இருபது பர்சன்ட் கூட தேர மாட்டாங்க. எனவே இவர்கள் வீழ்த்தப்பட்டு விடுவார்கள் என்ற பயம் அவர்களுக்கு வந்திருக்கிறது. வட இந்தியாவில் இன்றைக்கு நாங்கள் வைத்திருக்கிற கோரிக்கையும் கொள்கையும் அவர்களுக்கு பிடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நொந்து போயிருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம்.
சரி
இன்றைக்கு எப்பொழுது பிஜேபியை தோற்கடிப்பது என்று கங்கணம் கட்டி கொண்டு செயலாற்றி கொண்டிருப்பதை பார்த்துதான் எங்கே இந்து மதத்தை உடைத்து விடுவார்களோ, இந்து மதத்தை இரண்டாக பிளந்து விடுவார்களோ, நாம் இதுவரையில் பெற்ற வெற்றியை பெறவிடாமல் தடுத்து விடுவார்களோ காங்கிரஸ்காரர்களும் இந்தியா கூட்டணிக்காரர்களும் என்ற அச்சத்தின் வெளிப்பாடுதான் ராஜஸ்தானில் போய் இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு பேசியது முறையற்ற செயல்.
சரி சரி தொடர் வெங்கடேஷ் வெங்கடேஷ் உங்களோட நீங்க தொடர்ந்து இவரோட இவரோட கேள்விக்கு உங்களோட பதில் தானே, எக்ஸ்ட்ரா கேள்வி வைக்கல உங்களுக்கு இதுல.
அதே ராஜஸ்தான்ல அதே அதே ராஜஸ்தான் அதே ராஜஸ்தான்ல மோடிஜி அவர்கள் ஹஜ் பயணத்துக்கு அதிகமான ஆட்கள் பண்றதுக்கான இளவரசிட்ட பேசி அனுமதியை வாங்கி கொடுத்துருக்குன்னு பொது மேடையில் அறிவிக்கிறார். முஸ்லீம் சகோதரர்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம வந்து அதிகமான ஆட்கள் ஹஜ் பயணம் இங்கிருந்து இந்தியாவில இருந்து போறதுக்கான அனுமதியை நம்ம அந்த அரசாங்கத்தில் பேசி வாங்கி கொடுத்துருக்கோன்றதை பதிவு பண்றார். முத்தலாக்கை கொண்டு வந்தது இந்த அரசாங்கன்ற பதிவு பண்றார். நீங்க வந்து நீங்களா திங்க் பண்ணிக்கிறீங்க. இப்ப நீங்களா திங்க் பண்ணிக்கிறீங்க, இது வந்து இவரு தான் சொல்லிட்டாங்க அவ்வளவு. மோடிஜி அவர்கள் எங்கேயுமே சொல்லல. ரெண்டாவது நான் இன்னொரு விஷயத்தை வைக்கிறேன் அண்ணனுக்கு. இப்ப மோடிஜி அவர்கள் வந்து முஸ்லீம் சகோதரர்கள் சொன்ன மாதிரி இவங்க திங்க் பண்ணியிருந்தாங்கன்னா, ஹிந்துக்கள் பத்தி இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கங்களும் மற்ற கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளும் கேவலமாக எவ்வளவு விஷயங்களை சொல்றாங்களே. நீ நெத்தியில பொட்டு வச்சுதான் உன் பொத்தியில ரத்தம் வருதான்னு கேட்டாங்களே, அதுக்கு சொல்லுங்க. இந்து என்றால் திருடன் ஒரு தலைவர் கேட்டார், அதுக்கு பதில் சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய விகாரங்கள் எல்லாம் ஆபாசமான சிலைகள் இருக்கிறதா, இது வந்து கோயில்கள் கிடையாது, இந்த கோயில் எல்லாம் ஆபாசமான சிலைகள் சொல்லிட்டு திருமாவளவன் சொன்னாரு,
சிலைகள்
அதெல்லாம் அவருடைய கொள்கை வேறுபாடு, அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
பதில் சொல்லுங்க. எல்லா இந்து கொள்கை எல்லா இங்க இந்திய பெண்கள் மனித மனுஸ்மிருதி சட்டத்தின்படி வந்து விபச்சாரிகள் பொது வழியில சொன்னாரு, அதற்கு பதில் சொல்லுங்க.
அதாவது ஒரு இந்து முசல்மான் கல்யாணத்துக்கு போனான்னா அங்க வந்து கல்யாணம் வந்து நன்றாக நடக்கிறது. அதே இந்து கல்யாணத்துக்கு போனா தேவையில்லாத மந்திரங்களை ஓதுறாங்க, கண்ணி எரியுது அப்படின்னு இந்து மதத்தை நேரடியாக மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஒரு கொச்சைப்படுத்துறாரு. அதை பத்தி சொல்லுங்க. இப்படி நம்ம வரிக்கிட்டே போலாம். எல்லாற்றையும் மேலாக சனாதன தர்மம் எப்படி மலேரியாவும் கொசுவும் ஒழிக்கப்படுமோ அதே மாதிரி சனாதனத்தை ஒழிக்கப்படும் சொல்லி திரு உதயநிதி அவர்கள் சொன்னதுக்கு கோர்ட் இன்னைக்கு மண்டையிலே கொட்டி வச்சு உட்கார வச்சு இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. அதன் காரணமாக இன்னைக்கு வட இந்தியாவில் திமுகவுடைய தலைவர் ஒருத்தர் கூட பிரச்சாரத்துக்கு போல. இதே காங்கிரஸ் லீடர் மல்லிகார்ஜுன் தெளிவா சொல்லிட்டாரு, எந்த திமுக லீடரும் வட இந்தியாவில வந்து பிரச்சனை பண்றீங்க, சனாதனம் பற்றி எரிகிறதுன்னு. அதே இங்க ரேவந்த் கவுக்கு இதுல இருக்காரு பாருங்க, ஹைதராபாத்துடைய தெலுங்கானாவுடைய முதலமைச்சர், அவர் சொல்றாரு நேரடியா முந்தானத்து பேப்பர்ல பாருங்க தெளிவா போட்டிருக்காரு அவரு, சனாதனத்தை பற்றி திரு உதயநிதி பேசினது அவர் தனிப்பட்ட கருத்து, அது முற்றிலும் தவறானது, அதை நாங்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டோம்.
தெலுங்கானா முதல்வர். ரைட், இந்த கூட்டணிக்குள்ள அது நிறைய ஒப்புதல் இல்லைங்கிறதையும் நிறைய நேரத்துல பதிவு பண்ணிட்டாங்க.
இதே ராமர் கோயில் வந்து ராமர் சேது ராமர் பாலம் கட்டுறப்ப ராமர் இன்ஜினியரா கேட்டாரு, எந்த காலேஜ்ல படிச்சாருன்னு கேட்டாங்க.
ஆமா,
அடியே மீனாட்சி உனக்கே மூக்குத்தி, இதெல்லாம் கேட்டதெல்லாம் இந்த வரலாறு இருக்கா இல்லையா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு.
அப்பெல்லாம் அப்ப எல்லாம் பொங்காத பொங்கீஸ், அப்ப எல்லாம் பொங்க இந்து மதத்துக்கு ஆதரவாக பொங்காத பொங்கீஸ் இப்ப என்ன திடீர்னு ஏதோ ஒரு நாங்க சொல்றது ஜெனரலா மோடிஜி அவர்கள் சொன்னது, இவங்களெல்லாம் சொன்னாங்க, நீங்க ஏன் பொங்குறீங்க?
சில இது என்ன
அப்பெல்லாம் நீங்க பொங்கி இருக்கணுங்க. நீங்களே ஒரு இந்து உணர்வாளர் தாங்க. இந்த நாடு எண்பத்தி ஐந்து சதவீதம் முழுக்க இந்து நாடு தானங்க, நீங்க இந்து உணர்வாளர் தானங்க.
நாங்கெல்லாம் பொங்கி இருக்கிறோம்
விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சி போடுறாங்களே, கேள்வி கேளுங்க காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே, ஏன் அந்த திராணி இல்ல, ஏன் தில்லு இல்ல? ஏன்னா உங்களுக்கு கட்சியை விட்டு கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடையாது. சீட்டு இல்லைன்னா காங்கிரஸ் செத்து போன போனா இங்க எழுப்புறதுக்கு ஒரே ஒரு கட்சி திமுக தான். மறுபடியும் வந்து திமுக பழிச்சுக்கிட்டா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்ப கூட்டணி தர்மத்துக்காக திமுக செய்யல எல்லா இடிசலையும் நீங்க சகிச்சு கொண்டு இருக்கீங்களா இல்லையா?
இல்ல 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 நம்ம போனாங்கன்னெல்லாம் வேணாம், கொஞ்சம் நாகரிகமா பேசலாம் நம்ம. இல்ல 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 அவர் செயல்பட முடியாத ஒரு கட்சியா போயிடலாம், எல்லாம் மீற வேணாம்.
இல்ல இது வந்து
நம்ம எமோஷன்ல கரெக்டான சரியான வார்த்தைகளை பேசிடலாம் நம்ம, சரியா இருக்காது.
நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயங்க,
சார்.
ஆமா
ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ராமர் கோயில் இங்க கட்டப்பட்ட பிறகு ரெண்டு விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய திமுக அரசும் காங்கிரஸ் அரசும் நிராகரிச்சு நம்ம தமிழருக்கு பெருமை சேரக்கூடிய செங்கோல் கொண்டு போய் நிறுவனாங்க. நல்லதோ கெட்டதோ நம்ம தமிழருடைய பாரம்பரியத்தை ஒரு பார்லிமெண்ட்ல பண்ணிருக்காங்களா இல்லையா? அதை வரவேற்கணுமா இல்லையா? ஏன் நீங்க அது அந்த இது பார்லிமெண்ட் புதிய பார்லிமெண்ட் திருப்பூர்ல போல?
நாங்க என்ன எழுத்து போராடணுமா
நல்லதோ கெட்டதோ ராமர் கோயில், ராமர் கோயில் தேர்தல் மேனிபெஸ்டோல கொடுத்தோம், நாங்க ஒண்ணும் புதுசா கட்டல.
இல்ல சார், அது இல்லைங்க, மேனிஃபெஸ்டோ பண்ணிருக்கீங்க, செயல்படுத்துறீங்க. இல்ல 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 இதை இல்ல இல்ல
இல்ல இல்ல அதை நீங்க புறக்கணிச்சீங்க. இதே காங்கிரஸ் இந்துக்களுக்கு எவ்வளவு துரோகம் செய்திருக்குன்றதை நான் சுட்டி காட்டுறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல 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 சார், இந்துக்களுக்கு துரோகம், முஸ்லீம்களுக்கு ஒரு ஒரு மதத்தை பத்தி நீங்க ஸ்பெசிபிக்கா பேசுனா தப்பாயிடும், தப்பாயிடும்.
அந்த ஆமா, அப்ப அப்ப ராமர் கோயில் திறப்பு விழாக்கு நீங்க போல.
இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம தாண்டி நான் இன்னும் நான் தேர்தல் அறிக்கை உள்ள மறுபடியும் வந்துடுறேன்.
சார்? ராமர் கோயில போய் சாமி கும்பிட்டு
ஏன்னா இன்னும் காங்கிரஸ் கட்சியோ மற்ற கட்சிகளோ பிஜேபி வைக்கிற இன்னொரு குற்றம் என்னன்னா, உங்களோட தேர்தல் அறிக்கையில் என்னென்னலாம் சொல்ல போறேன் செய்ய போறேங்கிறது மக்கள்கிட்ட எடுத்து போறதுக்கு பதிலா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இது சிக்கல் அது சிக்கல், பத்து வருஷத்துக்கு முன்னாடி மன்மோகன் மன்மோகன் சிங் பண்ணார், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்திரா காந்தி அவர்கள் செஞ்சாங்க, அறுபது வருஷம் முன்னாடி நேரு அவர்கள் பண்றது, பின்னோக்கியே செய்கிற பார்வை என்ன வகையான ஒரு சிந்தனையோ என்ன வகையான தாக்கத்தை மக்கள்கிட்ட ஏற்படுத்துங்கிறது பிஜேபி தலைவர் நினைக்கலையாங்கிறத உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்ல, நான் ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுங்க.
ம்
ஒரு பெரிய தலைவர் இன்னைக்கு வந்து மோடிஜி அவர்களோடு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரதமர் வேளாக வழிமுடப்படுகிறார்.
ம்
இந்தியா கூட்டணிக்கு வந்து யார் தலைவர் தெரியல, ஆனா ராகுல் காந்தி தான் நீங்க இருக்க மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
அவங்க அவங்க பிறகு பிறகு தேர்ந்தெடுக்கிற சொல்லிட்டாங்க சார் அது.
அவங்களோட அவங்களோட இன்டர்னல் ரைட்டா.
ஓகே. ம்
அப்ப ஒரு ராகுல் காந்தி தலைவரா இருக்கப்ப அவர் ஒரு பொது மேடையில தேர்தல் மேனிஃபெஸ்டோ பத்தி பேசுறப்ப அதற்கான பதிலை ஒருத்தர் சொல்றார்.
ம் ம்
அதற்கான பதிலை சொல்றாங்க. நீங்களா அப்படி பண்றீங்களே, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, நீங்க அலர்ட்டா இருந்துக்குங்க, எல்லாருக்கான வளர்ச்சி, சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் சப்கா விஸ்வாசம், சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விகாஸ், இந்த மூன்று மேல் அனைவருக்கான வளர்ச்சி தான் பிஜேபியோட பிரதான கொள்கையே தான்.
ம்
பெண்கள் வளரணும், விவசாயிகள் வளரணும், இளைஞர்கள் வளரணும் அப்படின்னு சொல்லி நான்கு பேருக்கு மட்டும் தான் இங்க வளர்ச்சியை நோக்கி தான் நம்மளுடைய தூண்களா இருக்கும், அவங்கள நோக்கி தான் நகருது. இன்றைக்கு பெண்கள் நாரி சக்தி நர்மன்றது பெண்கள் சக்தி மிகப்பெரிய சக்தி, அதை நோக்கி தான் கொண்டு போறாங்கன்னு முப்பத்தி மூணு சதவீதம் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்ததும் பிஜேபி கவர்மெண்ட் தான். இன்றைக்கு நம்ம போய் நிலவுல கால் வச்சு நிலவுல நிலவுல நம்ம வந்து ரோவரை இறக்கணும்னே அங்க அங்க வந்து சிவசக்தி பாயிண்ட்னு வச்சதும் பிஜேபி கவர்மெண்ட் தான். இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், இதுல வரல.
இல்ல இல்ல இது இதுக்கு எல்லாருக்கும்
நீங்க இன்னைக்கு சாதனைகள்லாம் நான் சொல்லிட்டேன்.
சார்.
ம் ம் ம்
சாதனைகளுக்கெல்லாம் அடிகோலி அவர்கள் வந்து எவ்வளோ இருக்காங்க சார்.
ஏன் அதெல்லாம் அதனால என்னங்க நீங்க அடிகோல்
சரி, ஓகே,
நீங்க பேரை வச்சிருவீங்க.
அது அடிகோல்லாம் நீங்க தேர்தலை வென்றெடுக்க வேண்டியதுதானே,
சரி. இல்ல
ஆமா,
ஏன் தோக்குறீங்க?
ஆ
அடிகோல்லாம் ஏன் தேர்தல் வென்றெடுக்க வேண்டியதுதானே, ஏன் தோக்குறீங்க?
ஏன் ஏன் ஜெயிக்கலாம்? ஐம்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம் நாங்க தான் ஆண்டு இருக்கோம்.
இன்றைக்கு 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 தேர்தலை வென்றெடுக்க வேண்டியதானே?
இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு தான் ஐம்பது ஆண்டு காலம் ஓட்டு போட்டிருக்காங்க.
நான் கேட்கறது நீங்க அடிகோல் ஆனா ஒரு நாடுனா நாட்டுல எல்லாரும் ஆளுவாங்க. இன்னைக்கு வந்து திராவிட கட்சியில் ஆறதுக்கு முன்னாடி காமராஜ் அடிகோல் கொண்டதான் இன்னைக்கு என்ன திராவிட கட்சி சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல அரசியல் வெற்றி தோல்விகள் மாறி மாறி வரப்போகுது சார்.
அப்புறம் காமராஜ் அவர்கள் கொண்டு வந்த காமராஜ் அவர்கள் ஒன்பது ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு வந்த திட்டத்தில் ஒரு திட்டமாச்சும் இங்க திராவிட கட்சியில் கொண்டு வந்திருக்குமா?
மக்கள் தான் முடிவு எடுக்க போற, மக்கள் தான் எஜமானர்கள் இதுல. ம் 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 ம்
சொல்ல முடியுமா? நீங்க கேட்டா காமராஜ் எங்க தலைவர் அவரே ஒதுக்கி வச்சு
சார் அப்படி பாத்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்து திட்டத்தை மாதிரி
ஆ, மக்களுடைய
அப்படியா
மோடி கொண்டு வந்தாரு, அவங்க
முடிவு தான் சார்.
கரெக்டுங்களா?
கேள்வி கேட்பாங்க அடுத்தது.
சார்
சார் அவங்க அவங்களுக்கு உண்டான காலகட்டத்தில் சிறப்பான விழாக்களை செஞ்சுதான் பாக்குறதும் வெங்கடேஷ் இதுல.
போன வாட்டி இது பாருங்க, போன வாட்டி தேர்தல் மேனிஃபெஸ்டோல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெட்ரோல் டீசல் விலை பிஜேபி கவர்மெண்ட் வந்தா குறைக்கும், எங்கேயுமே கொடுக்கல.
ம்
ஆனா நம்ம வந்து பெட்ரோல் விலை பதினெட்டு ரூபா குறைச்சோம், டீசல்
யார் சொன்னது?
ம் ம்
இது எல்லாமே பொய்
விலை பதினஞ்சு ரூபா குறைச்சோம்.
ம்
சார்.
கொடுக்கல. தேர்தல் மேனிஃபெஸ்டோல வராத விஷயங்களை செஞ்சோம்.
நாங்கள் எழுபத்தி ரெண்டு ரூபா விற்கும் போது குஜராத்தில் கொடி பிடித்தவர் மோடி. நாங்கள் எழுபத்தி ரெண்டு ரூபா ஒரு லிட்டர்
வாஜ்பாய் அவர்கள் வந்து சார் வாஜ்பாய்
சரி
பெட்ரோல் எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்லும் போது
அவர்கள் வந்து
சரி
கொடி பிடித்தவர் மோடி.
பெட்ரோல் டீசல் வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்து திரு சோனியா காந்தி மன்மோகன் சிங் அவர்கிட்ட வந்து கொடுக்குறப்ப பெட்ரோல் வெறும் வெறும் முப்பத்தி நாலு ரூபா தான். நீங்க செக் பண்ணிக்கோங்க.
சார் நீங்க இந்த பெட்ரோல் விலை குறைப்பது காலமுறை பேசிட்டு இருக்காங்க, இதையும் தாண்டி தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க ஒரு கேள்வி சார்.
அது இல்ல இல்ல நீங்க சொல்ற இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, இதெல்லாம் சொல்லுங்க அதெல்லாம் சொல்லுங்க எல்லா இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலையை ஏன் குறைக்கப்படலாம், ஜிஎஸ்டில கொண்டு வாங்க, நம்ம எல்லாரும் கேட்கிறோம்.
அது வேற.
அதுக்கு பத்தி பதில் இல்ல.
இல்ல இது இல்ல இல்ல இது கூட கான்ட்ரவர்சி சார்.
ஏன்னா சரி ரைட் போல
நீங்க நான் நான் பொதுமக்களோட பார்வை தான் பாக்குறேன் வெங்கடேஷ். ஜிஎஸ்டில கொண்டு வாங்க, இல்ல சிஎஸ்ல கொண்டு வாங்க, டாக்ஸ் போடுங்க, டாக்ஸ் கம்பெனி மட்டும் எடுத்துக்கிறான்னு சொல்லுங்க, எனக்கு விலை குறையணும், எண்ட் யூசர்ல எண்ட் கன்சியூமருக்கு வந்து
விலையை குறைக்கணும், அவ்வளவுதான்
தாங்க விலை கொண்டு அதுதாங்க சொல்றோம்.
உண்டான விலை வச்சுக்கணும். இல்ல அது நடக்கலங்கிறது ஒரு வருத்தமா இருக்கு.
இந்தியா ஃபுல்லா ஒரே விலைங்க, ஜிஎஸ்டில கொண்டு வாங்க, இந்தியா ஃபுல்லா ஒரே விலை தான்.
விலைவாசி பொருள் வேலை வாய்ப்பு அதிகமா இருக்குதா இருக்கு சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியோட இறுதி போய் முருகன் சார், இப்ப நீங்க இந்த இந்த பேச்சு எப்படின்னு பாக்குற என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
சார். இதே போன்ற பேச்சு இப்பொழுது மட்டும் புதுசு இல்ல சார்.
ம் ஆமா ஆமா ம்
கர்நாடகா தேர்தலில் என்ன பேசுனாங்க? பஜ்ரங்க தள் வந்து தடை பண்ணிட போறாங்க காங்கிரஸ் வந்தாங்கன்னு சொல்லி.
நீங்க இல்ல இல்ல ரெண்டாவது இவ்வளவு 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 விளக்கங்களோ இவ்வளவு நிறைய விஷயங்களை கொடுத்த பிறகு கூட ஏன் வந்து காங்கிரஸ் கட்சியினோட தலைவர்களோ செய்தி தொடர்பாளோ இதை பத்தின ஒரு விரிவான விளக்கத்தை யாரும் கொடுக்கல?
இந்த மாதிரி இல்ல, இப்பொழுதே கேட்டிருக்காரு இதை பத்தி விளக்கம் இல்ல.
நீங்க அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம், அதை சொல்லி அது நீங்க.
இதை பற்றிய விளக்கம் நேரடியாக பேசுவதற்கு மோடி அவர்களிடம் பர்மிஷன் கேட்டிருக்காரு எங்க மாநில எங்க அகில இந்திய தலைவர்.
ம் ம்
வந்து எங்களுக்கு டைம் கொடுங்க, இதை பத்தி விளக்கத்தை கொடுக்க வேண்டும், எங்கள் தேர்தல் அறிக்கையை பற்றி விளக்கத்தை கொடுக்க வேண்டும்.
சார் நீங்க அவர்கிட்ட தனியா கொடுங்க சார், மக்கள்கிட்ட விளக்கம் கொடுங்க சார்.
எல்லாம் எல்லாம் கண்டிச்சிருக்கோம் சார், சார் எல்லாம் கண்டிச்சிருக்கோம் சார்.
பொது வெளியில எல்லாம் இருக்கு சார். நீங்க
இருபதாயிரம் பேர் இன்னைக்கு தேர்தல் கமிஷனுக்கு கண்டிச்சு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இருபதாயிரம் பேர் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க தேர்தல் கமிஷனுக்கு. தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் மத ரீதியான போக்கை நீங்கள் கடைபிடிக்க கூடாது என்பது இருக்கிறது. ஆனால் நீங்க எங்க போனாலும் கர்நாடகா தேர்தலில் பஜ்ரங்க தள்ளை தடை பண்ணி வாங்குறீங்க, அங்க என்ன ஜெய் காளி ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு ஓட்டு போடுன்னு கேக்குறீங்க. நீங்க இதெல்லாம் தேவையா? மதத்தை சொல்லி நீ ஓட்டு கேட்டீங்களே கர்நாடகத்துல, அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா?
நீங்க கூடதாங்க கவுல் பிராமணன் நீங்க கூட சொல்லியாங்க.
எனவே எனவே கர்நாடக மக்கள் என்ன முடிவெடுப்பார்களோ அந்த முடிவை தான் இந்திய மக்கள் எடுக்க போகிறார்கள்.
ராகுல் காந்தி போலையா பூணூல் போட்டு நான் கவுல் பிராமணன் சொல்லலையா? சோம்நாத் கோவில் போயிட்டு வரலையா? என்னங்க இதெல்லாம்?
முதல் கட்ட தேர்தலில் அவர்களுக்கு நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். எனவே அடுத்த கட்ட தேர்தலில் வந்து ஏதாவது பண்ண முடியுமா, இந்துக்கள் ஒற்றுமையை வந்து நம்ம உருவாக்கி மீண்டும் வெற்றி பெற்றுவிட முடியுமா என்று கனவு காணுகிறார்கள். நிச்சயமாக நடக்கப் போவதில்லை. மௌன புரட்சி நடக்கப் போகிறது. இந்தியாவில் நீங்கள் பாசிசம் வீழப்போகிறது, இந்தியா வெல்ல போகிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சரி, சுருக்கமா சுருக்கமா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் உங்களுடைய இறுதி பார்வை இது எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிடுங்க.
அதாவது அதாவது எப்படின்னா, சில சில பேர் வந்து ஒரு கனவு லோகத்திலே வாழ்வாங்க.
ஷார்ட்டா சொல்லிடுங்க நேரம் சார்.
அந்த மாதிரி கனவு லோகத்திலே வாழுகிற ஒரு கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. தன்னுடைய தனித்தனிமை இழந்தனாலதான் இன்றைக்கு முன்னூறுக்கும் குறைவான இடத்தில் இருக்கிறது. இதுலயே அவங்க தோல்வி முடிஞ்சிருச்சு, இதுலயே முடிஞ்சிருச்சு. நீங்க காலி, நீங்க நீங்க முடிஞ்சு போன கதை அது, முடிஞ்சு போன கதை அது.
சரி
நீங்கள் வந்து பெரும்பான்மையாக நீங்க எங்களோட கம்பாரிசனே வரக்கூடாது. நம்ம பிஜேபி எங்கேயோ நிக்கிறது, நீங்கள் அதுக்கு சமமாக வரக்கூடிய இடத்துல கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க நிக்கவும் இல்லை.
உங்களுக்கு கூட்டணி கட்சி இல்ல, நீங்க நிக்கிறீங்க நிறைய.
அப்ப அப்ப இல்ல கூட்டணி கட்சி இந்திய
சரி,
எங்களுக்கு கூட்டணி பலமா இருக்கு.
ஏங்க நல்ல கூட்டணிங்க. மம்மா மன்மா மம்தா பானர்ஜி கூட்டணி, மன்பா மம்தா பானர்ஜி கூட்டணி, இந்திய கூட்டணியில மம்தா பானர்ஜி இருக்காங்க.
இல்ல இல்ல இந்தியா கூட்டணி ஒரு இருபத்தி எட்டு சிறப்பாக தான் பண்ணிக்கிறாங்க. ஓகே சார், முடிக்கலாம். நேரம் குறைவா இருக்கு, நேரம் குறைவா இருக்கு. ஓகே சரி, இல்ல நேரம் நேரம் இல்ல
ஆனா கல்கத்தால இல்ல. கம்யூனிஸ்ட் வந்து இந்தி கூட்டணியில இருக்காங்க. ஆனா கன்னியாகுமரி தானா கம்யூனிஸ்ட் கூட்டணி இல்ல.
இல்ல.
ஃபரூக் அப்துல்லா இந்தி கூட்டணி இருக்காரு, ஆனா காஷ்மீர் உள்ள இது கூட்டணியா?
சரி, இல்ல நேரம் நேரம் இல்ல வெங்கடேஷ், நம்ம நான் இன்னொரு இன்னொரு நாளைக்கு பேசுவோம். ஓகே, இல்ல அது கூட்டணியா மக்கள் முடிவு பண்றீங்க.
நான் கேக்குறது இது கூட்டணியா? இது என்ன கூட்டணி? இது இது என்ன கூட்டணி?
இல்ல நேரம் இல்ல, இல்ல நேரம் இல்ல, ஓகே, இல்ல நேரம் நேரம் நிறைவா இல்ல, நேரம் இன்னொரு நாளைக்கு பேசலாம்.
கூட்டணி இல்ல சார் சொன்னதுனால சொல்றேன் நான், எங்க கூட்டணி நீங்க சேர்த்துக்கங்கன்னு.
டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. நன்றி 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 நன்றி. பேச நிறைய இருக்கு, நேரம் குறைவாகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிர்ப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி.